காஸா மருத்துவரின் எக்ஸ் குறிப்புகள். நான் உங்களுக்கு சத்தியம் செய்கிறேன், கடவுளுக்கு முன், இந்த கேவலமான நூற்றாண்டுக்கு முன், எனக்குள் இன்னும் எஞ்சியிருக்கும் மனிதத்தன்மையின் கடைசி துளிக்கும் முன், நான் இன்று பார்த்தது மோசமான வாழ்வின் ஒரு காட்சி. புனிதம் என்று கூறிக்கொண்ட ஒவ்வொன்றின் வீழ்ச்சி அது. முன்பொரு சமயத்தில் காசாவில் வெள்ளிக்கிழமைகள் புனிதமான நாட்களாக இருந்தன. தொடர்ந்து வரும் பாரம்பரியம் என்றல்ல, அந்த நாட்கள் மென்மைத்தன்மை கொண்டவை. ஒரு தந்தை மீனோ அல்லது ஒரு சிறிய கோழி இறைச்சியோ வீட்டுக்கு கொண்டு வருவார். அந்த ஒரு மணி நேரம் நாங்கள் சாதாரண மனிதர்களைப் போல் உணவருந்துவோம். நாங்கள் ஏழைகளாக இருந்தோம், ஆனால் இழிவுடையவர்களாக இருந்ததில்லை. நாங்கள் மேசைக்கெதிரே புன்னகைத்து ஒரு சிறிய தட்டு இறைச்சிக்காக கடவுளுக்கு நன்றி சொல்லி எங்கள் இருப்பை உணர்ந்தோம். எங்கள் மூச்சின் விலைமதிப்பில்லாத தன்மையை உணர்ந்தோம். எங்களில் மிகவும் ஏழ்மையானவர்கள் கூட இந்த கண்ணியத்தை அறிந்திருந்தனர். அவர்கள் வாரம் முழுவதும் சேமிப்பார்கள். பழக்கத்தினால் அல்ல, நம்பிக்கையினால் பட்டினி கிடப்பார்கள். அந்த ஒரு நாளுக்காக, அந்த ஒரு உணவுக்காக, ஒரு சாதாரண வாழ்க்கையின் மாயைக்காக. ஆனால் இப்போது இந்த வெள்ளிக்கிழமை நான் காசாவின் தெருக்களில் நடந்தேன். கொண்டாட்டத்துக்காக அல்ல, உணவு வழங்குவதற்காக கூட அல்ல. அரிசியை தேடி அலைந்தேன். புழுத்த அரிசியை தேடி அலைந்தேன். உங்கள் விரல்களில் ஒட்டிக்கொள்ளக்கூடிய சுவையற்ற சாம்பல் நிற தானியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, வயிற்றை அமைதிப்படுத்த எது கிடைத்தாலும் போதும். என் சகோதரன் ஒரு சந்தையில் தேடினான், நான் இன்னொரு சந்தையில் தேடினேன். நாங்கள் ஒரு வயிற்றுக்கும் நிறையாத குறைந்த உணவுடன் திரும்பினோம். எங்களிடம் இருந்த கடைசி பணத்தையும் செலுத்தினோம். அவர்கள் சாம்பலை கொடுத்துவிட்டு அதற்கு ஈடாக தங்கம் கேட்கிறார்கள். நாங்கள் குழந்தைகள் சாப்பிட வேண்டும் என்பதற்காக அதை கொடுக்கிறோம். மேலதிகமாக எது நியாயம் எது தவறு என்று சொல்லும் துணிவு எங்களுக்கு இல்லை. இருந்தும் நான் அரிசியை பற்றி பேச வரவில்லை. நான் கண்டதை உங்களுக்கு சொல்ல வந்தேன். ஒரு சரக்கு வாகனம் கடந்து சென்றது. அது காலியாக இருந்தது. அதன் தளம் மாவுத்தூசியின் மெல்லிய அடுக்கால் மூடப்பட்டிருந்தது. வெறும் தூசி. பைகள் இல்லை, ரொட்டி துண்டுகள் இல்லை. ஒரு குழந்தையை காப்பாற்றியிருக்கக்கூடிய ஒன்றின் தடயம் மட்டுமே அதில் தெரிந்தது. பின்னர் நான் அவர்களை பார்த்தேன். கிளர்ச்சியாளர்கள் அல்ல, குற்றவாளிகள் அல்ல, குழந்தைகள். வேட்டையாடப்பட்ட மிருகங்களைப் போல அந்த வாகனத்தை நோக்கி வேக வேகமாக ஓடினார்கள்.
பொம்மைகளை ஒருபோதும் இன்றளவில் தொடாத தங்கள் கைகளினால் அதிலே ஏறினார்கள். ஒரு பீடத்தின் முன் நின்றதைப் போல மண்டியிட்டார்கள். பின்னர் அதை சுரண்ட ஆரம்பித்தார்கள். ஒரு குழந்தையிடம் உடைந்த மூடி இருந்தது. மற்றொரு குழந்தையிடம் ஒரு அட்டைப்பெட்டி இருந்தது. மற்றவர்கள் தங்கள் கைகளை பயன்படுத்தினார்கள், தங்கள் நாக்குகளை பயன்படுத்தினார்கள். அவர்கள் அதை நக்கினார்கள். நான் சொல்வது உங்களுக்கு புரிகிறதா? அவர்கள் அதை நக்கினார்கள். மாவுத்தூசியை துருப்பிடித்த இரும்பிலிருந்து நக்கினார்கள், அதன் அழுக்கிலிருந்து. அதுவும் ஏற்கனவே தன் சாமான்களை காலியாக்கிவிட்டு வந்த ஒரு லாரியின் பின்புறத்திலிருந்து. ஒரு பையன் சிரித்து கொண்டிருந்தான். மகிழ்ச்சியால் அல்ல, பட்டினியால் உடல் பைத்தியம் பிடிக்கும் போது ஏற்படும் வெறியினால். மற்றொருவன் அழுது கொண்டிருந்தான், மெல்லிய குரலில். யாரும் அவன் அழுகையை சட்டை செய்யப் போவதில்லை என்பதினால். நான் அங்கே நின்றேன், என் முழு அவமானத்துடன், என் கைகளை பாக்கெட்டில் வைத்துக்கொண்டு ஒரு பேருந்துக்காக காத்திருக்கும் மனிதனைப் போல. இந்த உலகம் அழிந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் பார்க்கவே இல்லை என்பது போல. நான் முடிந்த மட்டும் காட்டுக்கூச்சலிட விரும்பினேன். சொர்க்கமே செவிடாயிருக்கும் போது எந்த அலறல் சத்தம் சொர்க்கத்தை எட்டும்? நான் என்ன வார்த்தைகளால் சொல்வது? ஒரு குழந்தையின் நாக்கு துருப்பிடித்த இரும்பில் மாவின் சுவைக்காக சுரண்டும் சத்தத்தை எந்த வார்த்தைகளால் விளக்க முடியும்? இனி யாதொரு உருவகங்களும் இல்லை. இதில் எந்த அழகும் இல்லை. குற்றமே மிச்சம், பாவமே மிச்சம். நாம் அனைவரும் குற்றவாளிகள். நீ, நான், சரக்கு வண்டியை அனுப்பியவர்கள், விமானங்களை அனுப்பியவர்கள். இறைவா, நீ பார்த்து கொண்டிருந்தால் எங்களுடன் அழு. நீ மௌனமாக இருந்தால் இந்த நரகத்தில் நாம் தனியாகி விடுவோம். இது 21ஆம் நூற்றாண்டு. ஆனால் வரலாறு முன்னுக்குச் செல்லவில்லை. அது தன் குழந்தைகளை விழுங்கிவிட்டு அதை வளர்ச்சி என்று அழைக்கிறது. நான் இதை எழுத விரும்பவில்லை. பார்த்ததை பாராதது போல் இருக்க விரும்புகிறேன். தரையை நக்கிய அந்த சிறுவனை மறக்க நினைக்கிறேன். ஆனால் என்னால் முடியவில்லை. ஏனென்றால் நான் அவனை பார்த்தேன். ஏனென்றால் அவன் மெய்யானவன். நான் எழுதிய எல்லா வார்த்தைகளையும் விட மெய்யானவன். நான் அவனை மறந்தால் நான் மனிதனாக இருக்க மாட்டேன். மருத்துவர் எசிதீன்.